எந்த ஒரு லக்னம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, ராகு பகவான் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய இடங்களில் இருந்தாலும், கோணம் என்று சொல்லக்கூடிய இடங்களில் இருந்தாலும், 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தாலும் பரவாயில்லை. எதை பற்றியும் கவலைப்பட்டாமல், எதை பற்றி சிந்திக்காமல் அப்பன் கலியுக ராஜயோக நாயகன் ராகு பகவானை நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். ராகு பகவானுக்குரிய தானியமான கரு உளுந்து சொல்லிட்டு உளுந்தபடை தினமும் சாப்பிடலாம். ராகு பகவான் மனமகிழ்வார், உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து விடுவார். மேலும் இவர்கள் கோடீஸ்வர தனயோகம் பெறவும், ராகு திசை ராகு புத்தி நடந்தாலும் சரி, ராகு அந்தரங்கம் நடந்தாலும் சரி, ராகுவின் சாரத்தை கிரகங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களிலும் சரி, எப்பொழுதும் ராகால விலகி ராகு பகவானை நினைத்து மனதார துதித்து அவருடைய இந்த வெற்றி திருமந்திரத்தை, கோடீஸ்வர தனயோக மந்திரத்தை எவர் ஒருவர் கலியுலகில் 16 முறை பாட்டாக பாடி ராகு பகவான் நினைத்து மனம் உருகி வழிபட்டு வருகின்றாரோ அவர் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண யோகமும் இகலோக சுகபோக பாக்கியங்களும் ஏன் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைத்து இவர் மிகவும் கோடீஸ்வரனாய் வலம் வருவார். இதோ அவருக்கான மந்திரம். வாறு சேடெடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் அற்று பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நச்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார இந்த துதியை 16 முறை நீங்கள் பாட்டாய் போடி ராகு பகவானை நினைத்து வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை இன்பமயமாகும். மேலும் அவருடைய துதியை ஒவ்வொரு நாள் நீங்கள் சொல்லி வரும்பொழுது பூலோக இகலோக சந்தோஷங்கள் சௌபாக்கியங்கள் கிடைத்து இன்று முதல் நீங்கள் குபேரனாய் வள வருவது உண்மை, உண்மை, உண்மை.